Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் நான் செலிப்ரேஷன் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். முன்முதல் கடவுளான நம்ம விநாயகர் பெருமானுடைய நாள் இல்லையா இந்த நாள். இந்த நாளில் வந்து ரொம்ப வந்து அவர் எளிமையான கடவுளுன்றதுனால எளிமையாக செலிப்ரேஷன் பண்ணால் கூட அதை ஏற்றுக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். இன்றைக்கி அப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து செலிப்ரேஷன் பண்ணேன். இந்த பிள்ளையார் பார்த்தீங்க அப்படின்னா உச்சி பிள்ளையார் கோவிலில் வாங்கின விநாயகர் இவர். இவரை வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி இவருக்கு வந்து ஐந்து வகையான அபிஷேகங்கள் பண்ணி அவருக்கு வந்து அருக்கம்புல் மாலை வச்சு இன்றைக்கி வந்து அவரை அமர்த்தியாச்சு. இந்த இடத்துல வந்து விநாயகர் பெருமானுடைய அகவலும் இன்றைக்கி நான் வந்து பாராயணம் பண்ணேன். ஏன்னா எல்லாமே தன் தங்கு தடை இல்லாமல் எந்தவித காரியங்களுமே வந்து நமக்கு வந்து தடை இல்லாமல் நடத்தி கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் அதுதான் முன்முதல் கடவுள்னே சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அவரை வந்து இந்த நாளில் வந்து ஒரு எளிமையான முறையிலையாவது வந்து சாமி கும்பிட்டுருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு எந்த விதமான காரியங்களும் நடக்காமல் அதாவது வந்து இருக்குது அப்படின்னா விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டாவே அந்த காரியங்கள் வந்து நடந்து முடிஞ்சிரும். அந்த மாதிரி வந்து தடை இல்லாமல் நடக்கக்கூடிய காரியங்கள் கூட விநாயகர் பெருமானால் முடிச்சு வைக்கப்படும். அதனால் வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா, வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நடந்து முடியும். நான் எங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு அம்மன் வந்திருக்காங்க. அதாவது மூன்று ஸ்டாச்சு ஸ்டாச்சூஸ் நான் வாங்கியிருக்கேன், சிலைகள். அந்த வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மேலே வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டாள் அம்மனை வந்து இந்த இடத்துல அமர்த்தியாச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து மீனாட்சி அம்மன் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் சொன்னாங்க, இல்லை அது மீனாட்சி அம்மன் கிடையாது, ஆண்டாள் அம்மன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்கள் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ஆண்டாள் அம்மன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் மீனாட்சி அம்மன் தான் நான் கேட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் ஆண்டாள் அம்மனே எனக்கு வந்து தெரிஞ்சுது. நானுமே வந்து அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தா அவங்க ஆண்டாள் அம்மன் தான். ஏதோ ஒரு அம்மன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன மீனாட்சி அம்மன் வரணும்னு நினச்சேன், பரவாயில்ல ஆண்டாள் அம்மன் வந்திருக்காங்க, நல்லது தான். இந்த இடத்துல அவங்கள வந்து அமர்த்தியாச்சு. அதுக்கு அடுத்தது கீழே வாங்க. எங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எளிமையான முறையில் தான் நாங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். ரொம்ப வந்து நம்மளால் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப முடியாது. அதனால வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்படி தான் நான் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எருக்கும் விநாயகர் இந்த இடத்துல வச்சுருக்கேன். எந்த வீட்டில் வந்து எருக்கும் விநாயகர் இருக்காரோ அந்த வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிஷ்டியோ எந்த விதமான வந்து கெட்ட காரியங்களுமே நடக்காது. ஏன்னா எருக்கும் விநாயகருக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பவர் இருக்குது. எருக்கும் விநாயகர் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த தீங்கு நினச்சி வராங்களோ அந்த தீங்கு கூட வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சா பழிக்கவே பழிக்காது. அந்த அளவுக்கு வந்து எருக்கும் விநாயகர் அதை எடுத்துருவார். அதனால வந்து எருக்கும் விநாயகர் எப்போதுமே ஒரு பூஜை அறையில் வாங்கி வச்சிருங்க, ரொம்ப நல்லது. இன்றைக்கி அவருக்குமே வந்து இந்த மாதிரி தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி இங்கே அமர்த்தியாச்சு. இந்த இடத்துல தான் அவர் எப்பொழுதுமே இருப்பார். இங்கே வச்சாச்சு. கீழே வாங்க, நான் வந்து எப்போதுமே மண் விநாயகர் வாங்குவோம். நான் இன்றைக்கி எப்படி என்னுடைய பிள்ளையார் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா களிமண்ணால் ஆன விநாயகர் தான். எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி முறை தான் எப்பொழுதுமே வந்து களிமண்ணால் ஆன விநாயகரை வாங்கி வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு பழக்கம். நான் இன்றைக்கி அப்படி தான் வந்து பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்து அழகாக நல்ல நேரத்தில் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து அமர்த்தியாச்சு. அதே போல் நல்ல நேரத்துலையுமே பூஜை பண்ணி முடித்தாச்சு. பூஜை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். எப்பொழுதுமே வந்து எல்லா நாள்லையுமே வந்து எல்லா தெய்வத்துக்குமே வந்து நான் விளக்கு ஏற்றிடுவேன். ஏன்னா வந்து விசேஷ நாட்களில் எல்லா சாமிக்குமே விளக்கு ஏற்றி வச்சிருவேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கின குபேரருமே இந்த இடத்துல வச்சுருக்கேன். அவருக்குமே ஒரு விளக்கு வச்சாச்சு. வாங்க இப்போ நம்மளுடைய பிள்ளையாரை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கார் பாருங்கள். எவ்வளோ சிம்பிளான கடவுளுங்க. ரொம்ப எனக்கு பிடிக்கும் விநாயகர்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பூஜை அறையில் எல்லா இடத்துலையுமே நான் பிள்ளையார் வச்சுருப்பேன். ஏன்னா வந்து எனக்கு பிள்ளையார் வந்து ரொம்பவே பிடிக்கும். இங்கேயுமே பாருங்கள், ரெண்டு பிள்ளையார் இருக்கார் பாருங்கள். நிறைய பிள்ளையார் தாங்க வாங்குவேன். எங்கே கோவிலுக்கு போனாலுமே எங்கே போனாலுமே பிள்ளையாரை வந்து நான் அதிகமாக வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருவேன். இப்போ தான் வந்து பிள்ளையாரை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் மண் பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்து அழகாக அவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அருகம்புல் மாலைலாம் சாத்தி, அதுக்கு அடுத்தது வந்து எருக்கம் மாலைலாம் சாத்தி அழகாக வந்து அவருக்கு வந்து அமர்த்தியாச்சு. என்னன்னா எனக்கு ஒரே ஒரு மனசு கஷ்டம் என்ன, கொடை வைக்க முடியல. பூஜை அறையில் கொடை வச்சோம் அப்படின்னா பின்னாடி இருக்கிற நம்மளுடைய சிவன் பார்வதி அம்மன் வந்து மறைஞ்சிருவாங்க அப்படின்றதுக்காக வந்து கொடை மட்டும் வைக்கவே முடியல என்னுடைய பூஜை அறையில். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமி அம்மனையுமே வந்து அதை நான் மூணு சிலை வாங்கியிருந்தேன் இல்லையா, அதில் மகாலட்சுமி அம்மனை இங்கே வச்சுருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தாமரை சீடில் அமர்த்தி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சிம்பிளான முறையில் என் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இந்த மாதிரி தான் நான் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து அகவல் வந்து பாராயணம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகருடைய மந்திரங்கள், அகவல் இதெல்லாம் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நான் அப்படி தான் இன்றைக்கி வந்து அகவல் தான் நான் வந்து பாராயணம் பண்ணேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னாவே ஏற்றுப்பார். இன்றைக்கி அவருக்கு என்னென்ன பிரசாதமாக நான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம்.
அவருக்கு வந்து மூணு வகையான லட்டு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே நான் வீட்டில் பண்ணது தான். ஏன்னா நம்ம கையால் வந்து பிள்ளையாருக்கு செஞ்சு வைக்கணுன்றது எனக்கு ஒரு ஆசை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பிர பிரசாதமே எல்லாம் வீட்டில் பண்ணி வச்சுருக்கேன் நான். லட்டு வச்சுருக்கேன், மூணு வகையான லட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து புடி கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம், இங்கே வந்து அவல் பொரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை, இதெல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பூஜை அறையில் சின்ன கப்புலையாவது வந்து பூ அலங்காரங்கள் பண்ணி வைங்க. தெய்வத்துங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே வந்து அந்த பூ அலங்காரங்கள் தான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். என்னுடைய குலதெய்வத்துடைய விளக்குமே இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். முன்முதல் கடவுளான நம்மளுடைய விநாயகர் பெருமானுடைய நாளை நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணாமல் விட்டுட முடியுமா? ஏன்னா நமக்கு காரியங்களே வந்து தடையில்லாமல் நடத்தி கொடுக்கக்கூடியவரே அவர் தானே. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த நாளில் வந்து அவரை எப்போதுமே வந்து மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு சிம்பிளான பிள்ளையாரை வச்சு கூட வழிபாடு முடிச்சிடுங்க. கீழே இந்த இடத்துல என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து என்னால் முடிஞ்சது ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன். பலகாரங்கள் ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கேன். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். இங்கே பழ பழங்கள், அதுக்கு அடுத்தது சோமாசி, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதர்சம். இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து வச்சு என்னுடைய வழிபாடை வந்து முடிச்சாச்சு. வீடியோலாம் வந்து எடுக்கிறது எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்மளோட சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோவை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வீடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகர் எப்படி இருக்காருன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.